எந்த நிலையிலும் நன்றியுணர்வு காப்பாற்று, அதுவே அருளை பெருக்கும் வழி. என் பிள்ளைகளே, இந்தச் சொல் உன் செவிகளில் விழும் ஒரு அறிவுரை அல்ல, அது உன் உயிரின் துடிப்போடு கலந்து செல்ல வேண்டிய உணர்வு. நன்றியுணர்வு என்பது நீ சந்திக்கும் இனிமைக்கு மட்டும் சொல்லப்படும் சொல்லல்ல, அது உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு அனுபவத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலை. நீ மகிழ்ச்சியில் இருக்கும்போது நன்றி சொல்லுவது எளிது. ஆனால் சோதனையில் இருக்கும் போதும் நன்றியுடன் இருக்கக் கற்றுக்கொண்டால் அங்கேயே உன் ஆன்மா உயரத் தொடங்குகிறது. அந்த உயர்வில்தான் என் அருள் இயல்பாகப் பாய்கிறது. நீ வாழும் ஒவ்வொரு நாளும் உனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பரிசு. அந்த பரிசு எப்போதும் அழகாக பொதியப்பட்டிருக்காது. சில நாட்கள் அது கனமாக இருக்கும், சில நாட்கள் அது அமைதியாக இருக்கும், சில நாட்கள் அது உன் கண்ணீரோடு வரும். ஆனால் ஒவ்வொரு நாளிலும் ஒரு அர்த்தம் உள்ளது. அந்த அர்த்தத்தை நீ நன்றியுடன் ஏற்றுக்கொண்டால் உன் பார்வை மாறும். பார்வை மாறினால் வாழ்க்கை சுமையாகத் தெரியாது. என் பிள்ளைகளே, மனிதன் பெரும்பாலும் இல்லாததையே எண்ணி வாழ்கிறான். இருப்பதை அவன் மறந்து விடுகிறான். இந்த மறப்பில்தான் துன்பம் பிறக்கிறது. உனக்கு கிடைத்த சுவாசம், உன் கண்களுக்கு கிடைத்த பார்வை, உன் இதயத்தில் துடிக்கும் உயிர், இவையெல்லாம் தினமும் கிடைக்கும் அருள்கள். இவற்றுக்காக நீ மனத்தில் நன்றி சொல்லும் தருணத்தில் உன் உள்ளம் மென்மையாகும். மென்மையான உள்ளத்தில்தான் நான் வசிக்கிறேன். நீ சந்திக்கும் துன்பங்களை நீ தண்டனையாக எண்ணாதே. அவை உன்னை வளர்க்கும் பயிற்சிகள். அந்த பயிற்சியில் நீ நன்றியுணர்வை காக்கும்போது துன்பத்தின் கூர்மை மங்கும். துன்பம் உன்னை உடைக்க வரவில்லை, உன்னை ஆழமாக்க வருகிறதென்று நீ புரிந்து கொள்வாய். அந்த புரிதல் வந்தவுடன் உன் மனம் அமைதியாகும். அமைதியில்தான் அருள் பெருகுகிறது. நன்றியுணர்வு என்பது வெளியில் சொல்லப்படும் வார்த்தை மட்டுமல்ல, அது உன் உள்ளத்தில் இருக்கும் ஒரு நிலை. நீ எதையும் எதிர்பார்க்காமல் ஏற்றுக்கொள்வது, கிடைத்ததை முழுமையாக அனுபவிப்பது, நடந்ததைப் பற்றி குறை கூறாமல் பாடமாக பார்ப்பது, இவையெல்லாம் நன்றியுணர்வின் வடிவங்கள். இந்த நிலை உன் வாழ்வில் நிலைத்தால் குறை சொல்லும் பழக்கம் தானாகவே விலகும். குறை விலகிய இடத்தில் நிறை பிறக்கும். என் பிள்ளைகளே, நான் உனக்கு ஒன்றைச் சொல்கிறேன். நன்றியுணர்வு இல்லாத பக்தி முழுமையடையாது. நீ என்னை நினைத்து மலர்களை சமர்ப்பித்தாலும் உன் உள்ளத்தில் நன்றி இல்லையெனில் அது வெறும் செயல். ஆனால் நீ எதையும் செய்யாமல் உன் இதயத்தில் ஒரு அமைதியான நன்றியுடன் இருந்தால் அது எனக்கு செய்யும் பெரிய பூஜை. நான் செயலை பார்க்கவில்லை, உணர்வை பார்க்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் வரும் மனிதர்களுக்கும் நன்றியுடன் இரு. உனக்கு இனிமை கொடுத்தவர்களுக்கே அல்ல, உன்னை காயப்படுத்தியவர்களுக்கும். அவர்கள் உனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் இனிமையாக இருக்காமல் இருக்கலாம். ஆனால் அந்த பாடங்கள் இல்லையெனில் நீ இன்று இருக்கும் ஆழத்தை அடைய முடியாது. அவர்களை மன்னித்து நன்றியுடன் நினைக்கும்போது உன் உள்ளத்தில் இருக்கும் பாரம் குறையும். பாரம் குறைந்த உள்ளத்தில்தான் என் அருள் நிலை கொள்ளும். நீ உன் வாழ்வில் வரும் இழப்புகளை பார்த்து மனமுடையாதே. இழப்பு வெறுமை அல்ல, அது உன்னை பிடித்திருந்த சுமைகளை விடுவிக்கும் ஒரு வழி. நீ அந்த விடுதலையை உணர்ந்தால் உன் மனம் நன்றியுடன் நிரம்பும். இது போனது என்று வருந்துவதற்குப் பதிலாக, இதன் மூலம் நான் என்ன கற்றேன் என்று எண்ணத் தொடங்கும் போது உன் ஆன்மா வளர்கிறது.
நன்றியுணர்வு உன்னை எளிமையாக்கும். எளிமை உன்னை உண்மைக்கு அருகில் கொண்டு வரும். உண்மைக்கு அருகில் இருப்பவன் பயத்தில் வாழமாட்டான். பயம் இல்லாத மனம்தான் முழுமையாக என்னை நம்பும். அந்த நம்பிக்கையில் நான் உன்னை தாங்குகிறேன், நடத்துகிறேன், பாதுகாக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் கிடைக்கும் சிறிய சந்தோஷங்களை அலட்சியம் செய்யாதே. ஒரு அமைதியான காலை, ஒரு மெல்லிய காற்று, ஒரு இனிய நினைவு, இவையெல்லாம் அருளின் சின்னங்கள். பெரிய அதிசயங்களை மட்டுமே எதிர்பார்க்கும் மனம் இந்தச் சிறிய அருள்களை பார்க்க மறந்துவிடுகிறது. சிறியவற்றுக்கு நன்றி சொல்லக் கற்றுக்கொண்டால் பெரிய அருள் தானாகவே உன் வாசலுக்கு வரும். என் பிள்ளைகளே, நன்றியுணர்வு உன்னை பிறருடன் ஒப்பிடாமல் வாழச் செய்யும். ஒப்பீடு குறைந்த மனம்தான் நிறைவான மனம். நிறைவான மனம் எப்போதும் குறை கூறாது. குறை கூறாத மனம் அமைதியாக இருக்கும். அந்த அமைதியே என் இருப்பு. நீ உன் வாழ்வில் சோதனை வந்தபோது கூட இதிலும் ஏதோ நன்மை உள்ளது என்று நினைக்க முயற்சி செய். அந்த நினைவு உடனே வராமல் போகலாம். ஆனால் அந்த எண்ணத்தை விதையாக விதைத்தால் போதும். காலம் சென்ற பின் அந்த விதை புரிதலாக முளைக்கும். அப்போது நீ திரும்பிப் பார்த்து நன்றியுடன் தலை வணங்குவாய். நீ உன் உள்ளத்தில் இருக்கும் பெருமையை மெதுவாகக் குறைத்துக் கொள். பெருமை நன்றியுணர்வின் எதிரி. என்னால்தான் எல்லாம் நடந்தது என்ற எண்ணம் வந்தால் நன்றி விலகும். எனக்கு கிடைத்தது ஒரு அருள் என்ற எண்ணம் வந்தால் நன்றி மலரும். மலர்ந்த நன்றி உன் வாழ்க்கையை மணக்கச் செய்யும். நன்றியுணர்வு உன்னை பணிவுடன் வாழச் செய்யும். பணிவு உன்னை உயர்த்தும். இந்த உலகில் உண்மையான உயர்வு வெளியில் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அது உன் உள்ளத்தில் நிலைக்கும். அந்த உள்ள உயர்வே நீண்ட நாள் நிலைக்கும் செல்வம். என் பிள்ளைகளே, நான் உன்னிடம் பெரிய விரதங்களையும் கடினமான வழிபாடுகளையும் கேட்கவில்லை. நான் கேட்பது ஒன்றே ஒன்று. நீ வாழும் ஒவ்வொரு நாளையும் நன்றியுடன் வாழு. காலை விழிக்கும் போது நன்றி சொல். இரவு உறங்கும்போது நன்றி சொல். நடுவில் வரும் அனைத்தையும் ஒரு பயிற்சி, ஒரு அருள் என்று ஏற்று. நீ நன்றியுணர்வை காக்கும்போது உன் வாழ்க்கையில் நிகழும் மாற்றங்களை நீ உணர்வாய். உன் மனம் மென்மையாகும், உன் பார்வை தெளிவாகும், உன் பயம் குறையும், உன் நம்பிக்கை ஆழமாகும். இந்த எல்லாவற்றின் நடுவில் நான் அமைதியாக உன் கையை பிடித்துக் கொண்டிருப்பேன். என் பிள்ளைகளே, நன்றியுணர்வு என்பது உன்னை என்னிடம் நெருக்கமாக்கும் பாலம். அந்த பாலத்தில் நீ நடக்க ஆரம்பித்தால் தனிமை உன்னைத் தொடாது. ஏனெனில் நன்றியுடன் வாழும் மனிதன் ஒருபோதும் தனியாக இருப்பதில்லை. அவன் எங்கு சென்றாலும் அருள் அவனை சூழ்ந்து நிற்கும். இப்போது இந்தச் சொல்லை உன் உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக்கொள். எந்த நிலையிலும் நன்றியுணர்வு காப்பாற்று. இன்பமாக இருந்தாலும் நன்றி, துன்பமாக இருந்தாலும் நன்றி, புரிந்தாலும் நன்றி, புரியாவிட்டாலும் நன்றி. இந்த நன்றிதான் உன்னை என்னிடம் கொண்டு வரும் எளிய வழி. அந்த வழியில் நீ நடந்தால் அருள் பெருகும், அமைதி நிலைக்கும், வாழ்க்கை மென்மையாக மலரும். நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். உன் நன்றியில், உன் மௌனத்தில், உன் நம்பிக்கையில். என் பிள்ளைகளே, நான் உங்களிடம் பேசுவது வெளியில் ஒலிக்கும் குரலாக அல்ல. அது உன் உள்ளத்தில் மெதுவாக எழும் நினைவாக, உன் சுவாசத்துடன் கலந்து வரும் அமைதியாக இருக்க வேண்டும். நன்றியுணர்வு என்பது நீ கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பழக்கம் அல்ல. அது நீ நினைவுகூர வேண்டிய உன் இயல்பு. நீ பிறந்த தருணத்தில் உன் உள்ளம் தூய்மையாக இருந்தது. அப்போது உனக்கு எதுவும் இல்லை என்ற எண்ணம் இல்லை. இருப்பதை போதுமானதாக ஏற்றுக்கொண்டாய். அந்த இயல்பில்தான் நன்றி இருந்தது. காலம் செல்லச் செல்ல ஆசைகள் வளர்ந்தன, ஒப்பீடுகள் வந்தன, குறைகள் பெரிதாகத் தோன்றின. அப்போது நன்றி மங்கியது.
நான் உன்னை மீண்டும் உன் இயல்புக்கு அழைக்கிறேன். நீ வாழும் இந்த வாழ்க்கை ஒரு நீண்ட பாடம். அந்த பாடத்தில் இன்பம் ஒரு வரி, துன்பம் ஒரு வரி, இரண்டையும் சேர்த்தே முழு பாடல் உருவாகிறது. ஒரு வரியை மட்டும் பிடித்துக்கொண்டு மற்றொன்றை மறுத்தால் பாடல் முழுமையடையாது. நீ துன்பத்தையும் நன்றியுடன் ஏற்றுக்கொள்ளும்போது அது துன்பமாகத் தெரியாமல் பாடமாக மாறுகிறது. பாடமாக மாறிய துன்பம் உன்னை நசுக்காது, உன்னை மென்மையாக்கும். என் பிள்ளைகளே, மனிதன் பெரும்பாலும் நான் கொடுத்ததை விட நான் கொடுக்காததை எண்ணி வருந்துகிறான். இந்த வருத்தமே அவனது மனதை இருண்டதாக மாற்றுகிறது. இருள் வந்த இடத்தில் பயம் பிறக்கிறது. பயம் வந்த இடத்தில் நம்பிக்கை சுருங்குகிறது. நம்பிக்கை சுருங்கிய இடத்தில் அருளின் ஓட்டம் தடைபடுகிறது. ஆனால் நீ இருப்பதற்கு நன்றி சொன்னால் அந்த ஓட்டம் மீண்டும் திறக்கப்படுகிறது. அருள் எப்போதும் ஓடிக்கொண்டேதான் இருக்கிறது. நீதான் கதவை மூடுகிறாய். நீ சுவாசிக்கிறாய் என்பதே ஒரு பெரிய அருள். அந்த சுவாசம் உனக்கு கட்டுப்பட்டது அல்ல, அது ஒவ்வொரு கணமும் உனக்கு கொடுக்கப்படுகிறது. அதற்கு நீ ஒரு கணம் நன்றி சொல்லிப் பார்த்தால் உன் உள்ளம் எவ்வளவு மென்மையாகும் என்று நீ உணர்வாய். அந்த மென்மைதான் உன்னை என்னிடம் நெருக்கமாகக் கொண்டு வரும். நன்றியுணர்வு உன்னை எதிர்ப்பிலிருந்து விடுவிக்கும். இப்படி ஏன் நடந்தது என்ற கேள்வி உன்னை பிணைக்கும். இதிலும் ஏதோ நன்மை இருக்கிறது என்ற எண்ணம் உன்னை விடுவிக்கும். விடுதலை பெற்ற மனம்தான் உண்மையாக வாழும். உண்மையாக வாழும் மனிதன் எங்கும் சிக்கிக் கொள்ள மாட்டான். நீ உன் வாழ்வில் சந்திக்கும் மனிதர்களைப் பற்றி நினைத்துப்பார். சிலர் உனக்கு மகிழ்ச்சியைக் கொடுத்திருப்பார்கள், சிலர் உனக்கு கண்ணீரைக் கொடுத்திருப்பார்கள். இருவருக்கும் நீ நன்றி சொல்ல வேண்டும். மகிழ்ச்சியைக் கொடுத்தவர்கள் உனக்கு அன்பின் சுவையை அறிமுகப்படுத்தினார்கள். கண்ணீரை கொடுத்தவர்கள் உனக்கு பொறுமையின் ஆழத்தை அறிமுகப்படுத்தினார்கள். இரண்டும் இல்லாமல் நீ முழுமையடைய முடியாது. என் பிள்ளைகளே, நன்றியுணர்வு என்பது தாழ்மை அல்ல, அது உன் உண்மையான வலிமை. நன்றி சொல்லத் தெரிந்தவன் தன்னை உயர்த்திக் கொள்ளத் தெரிந்தவன். ஏனெனில் அவன் வாழ்க்கையோடு சண்டையிடவில்லை, வாழ்க்கையோடு ஒத்துழைக்கிறான். ஒத்துழைப்பு இருக்கும் இடத்தில் போராட்டம் குறையும். போராட்டம் குறைந்தால் அமைதி நிலைக்கும். அந்த அமைதியே நான். நீ உன் வாழ்க்கையில் வரும் தாமதங்களைப் பார்த்து நன்றி சொல்லக் கற்றுக்கொள். எல்லாம் உடனே கிடைத்தால் நீ அதன் மதிப்பை உணரமாட்டாய். காத்திருக்கும் நேரம் உன் உள்ளத்தை தயார்படுத்துகிறது. தயாரான உள்ளத்தில்தான் அருள் நிலைத்திருக்கும். அருள் அவசரத்தை விரும்பாது, அது பொறுமையை விரும்புகிறது. நீ உன் வாழ்வில் வரும் மாற்றங்களை எதிர்க்காதே. மாற்றம் என்பது இழப்பு அல்ல, அது இடமாற்றம். ஒரு நிலை விலகி மற்றொரு நிலை வருவதுதான் மாற்றம். நீ அந்த மாற்றத்திற்கும் நன்றி சொன்னால் பயம் விலகும். பயம் விலகிய மனம்தான் புதியதை வரவேற்கும். நீ உன் மனத்தில் இருக்கும் குறை சொல்லும் பழக்கத்தை கவனித்துப்பார். அந்த பழக்கம் உன் மகிழ்ச்சியை மெதுவாக உறிஞ்சிக் கொண்டிருக்கிறது. குறை சொல்லும் மனம் எப்போதும் ஏதோ ஒன்றை குறைவாகவே பார்க்கும். நன்றியுணர்வு அந்த குறையை நிறைவாக மாற்றும். நிறைவாக பார்ப்பவன் வாழ்க்கையை சுமையாகக் காணமாட்டான். என் பிள்ளைகளே, நான் உன்னிடம் ஒன்றையும் பிடுங்கிக் கொள்ளவில்லை. நான் சிலவற்றை மாற்றுகிறேன், சிலவற்றை விலக்குகிறேன், சிலவற்றை தாமதப்படுத்துகிறேன். இதெல்லாம் உன் நன்மைக்காகத்தான். நீ இதை புரிந்து கொண்டு நன்றி சொன்னால் உன் மனம் என்னை எதிர்க்காது.
எதிர்க்காத மனத்தில்தான் என் வழிகாட்டல் தெளிவாகக் கேட்கப்படும். நீ உன் வாழ்வில் வரும் இழப்புகளை எண்ணி இறங்கிக் கொண்டே இருந்தால் இப்போது உன்னிடம் இருப்பதை நீ அனுபவிக்க முடியாது. இப்போது உன்னிடம் இருப்பதுதான் உன் உண்மையான பொக்கிஷம். அதை நீ உணர்ந்தால் இழப்பின் வலி குறையும். வலி குறைந்த மனம்தான் அருளை ஏற்றுக்கொள்ளும். நன்றியுணர்வு உன்னை தனிமையிலிருந்து காக்கும். நீ தனியாக இருப்பது போல உணரும்போது கூட நன்றி சொல்லிப்பார். அப்போது உன் உள்ளத்தில் ஒரு துணை இருப்பதை நீ உணர்வாய். அந்த துணைதான் நான். நான் சத்தமாக பேச மாட்டேன், ஆனால் நன்றியுடன் இருக்கும் மனத்தில் நான் தெளிவாகத் தெரிகிறேன். நீ உன் வாழ்க்கையை முழுவதும் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. புரியாததை ஏற்றுக்கொள்ளும் பணிவே நன்றியுணர்வு. எல்லாவற்றுக்கும் விளக்கம் வேண்டும் என்ற எண்ணம் உன்னை சோர்வடையச் செய்யும். சில விஷயங்கள் உணர்வதற்காக மட்டுமே, புரிவதற்காக அல்ல. உணர்வில் நன்றி இருந்தால் புரிதல் தேவைப்படாது. என் பிள்ளைகளே, நன்றியுணர்வு உன்னை மெதுவாக மாற்றும். அந்த மாற்றம் சத்தமாக இருக்காது, ஆனால் அது ஆழமாக இருக்கும். இன்று நீ நன்றி சொன்ன ஒரு சிறிய விஷயம் நாளை உன் மனத்தில் ஒரு பெரிய அமைதியாக மாறும். அந்த அமைதிதான் உன் உண்மையான செல்வம். நீ என்னை நினைத்து செய்யும் எந்தச் செயலும் நன்றியுடன் செய்யப்பட வேண்டும். கடமை போல் அல்ல, பயம் போல் அல்ல. நன்றி கலந்த செயல்தான் தூய்மையானது. தூய்மையான செயலில் பலன் பற்றி கவலை இருக்காது. பலனை எதிர்பார்க்காத மனம்தான் முழுமையாக வாழும். நீ உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு நாளையும் ஒரு பயிற்சியாகப் பார். அந்த பயிற்சியில் நீ வெற்றி பெற வேண்டும் என்ற கட்டாயமில்லை. நன்றியுடன் கலந்து கொள்ளும் மனம் போதும். கலந்து கொண்ட மனத்தை நான் கைவிட மாட்டேன். என் பிள்ளைகளே, நன்றியுணர்வு என்பது உன்னை உயர்த்தும் எளிய படிக்கட்டு. அதற்கு நீ பெரிய முயற்சி செய்ய வேண்டியதில்லை. இன்று உனக்கு கிடைத்த ஒன்றை நினைத்து மனத்தில் ஒரு முறை நன்றி சொல். நாளை இரண்டு முறை சொல். மெதுவாக உன் மனம் மாற்றமடையும். அந்த மாற்றம்தான் என் அருள். நீ நன்றியுடன் வாழ ஆரம்பித்தால் உன் பார்வை மாறும். நீ ஒரே நிகழ்வை முன்பு வேறொரு விதமாக பார்த்திருப்பாய். இப்போது வேறொரு விதமாக பார்ப்பாய். அந்த வேறுபாடுதான் வளர்ச்சி. அந்த வளர்ச்சியில்தான் நீ என்னை உணர்வாய். இப்போது இந்தச் சொல்லை நான் மீண்டும் உன் உள்ளத்தில் பதியச் செய்கிறேன். எந்த நிலையிலும் நன்றியுணர்வு காப்பாற்று. புரிந்தாலும் நன்றி, புரியாவிட்டாலும் நன்றி, கிடைத்தாலும் நன்றி, விலகினாலும் நன்றி. இந்த நன்றிதான் உன் வாழ்க்கையின் மௌன மந்திரம். அந்த மந்திரத்தை நீ உன் இதயத்தில் வைத்துக்கொண்டு நடந்தால் உன் பயணம் எளிதாகும், உன் மனம் அமைதியாகும், உன் வாழ்க்கை அருளால் நிரம்பும். நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். உன் நன்றியில் இருக்கிறேன், உன் அமைதியில் இருக்கிறேன், உன் ஏற்றுக்கொள்ளுதலில் இருக்கிறேன். இதை நினைவில் வைத்துக்கொண்டு நட. மீதி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். என் பிள்ளைகளே, இந்தச் சொல்லை நான் உன் நினைவில் மட்டும் வைக்கச் சொல்லவில்லை, உன் சுவாசத்தோடு கலக்கச் சொல்கிறேன். நீ விழிக்கும் போதும் நீ உறங்கும் போதும் உன் உள்ளத்தில் மெல்ல ஒலிக்க வேண்டிய ஓசை இதுவே. நன்றியுணர்வு என்பது வாழ்க்கையின் ஓரத்தில் வைத்துக் கொள்ளும் ஒரு சிறு விளக்கு அல்ல. அது உன் முழு வாழ்வையும் ஒளிரச் செய்யும் தீபம். அந்த தீபம் எரியும் இடத்தில் இருள் நீண்ட நாள் நிலைக்காது. நீ வாழும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பயணம். அந்த பயணம் எளிதாக இருக்கும் என்று நான் எங்கும் சொல்லவில்லை. ஆனால் அந்த பயணம் அர்த்தமுள்ளதாய் இருக்க வேண்டும் என்றால் நன்றியுணர்வு உன் துணையாக இருக்க வேண்டும். நீ எதையும் பெற்றாலும் எதையும் இழந்தாலும் உன் உள்ளத்தில் ஒரு மென்மையான நன்றி இருந்தால் வாழ்க்கை உன்னை பகைவனாகத் தோன்றாது, அது உன் ஆசானாக மாறும். என் பிள்ளைகளே, மனிதன் துன்பத்தை பார்த்தவுடன் எதிர்க்கத் தொடங்குகிறான். எதிர்ப்பு உள்ளத்தில் பதற்றத்தை உண்டாக்குகிறது. பதற்றம் வந்தால் பார்வை மங்குகிறது.
பார்வை மங்கிய மனிதன் அருளின் சுவடுகளை பார்க்க முடியாமல் போகிறான். ஆனால் அதே துன்பத்தை நீ நன்றியுடன் ஏற்றுக்கொண்டால் அது உன்னை தாழ்த்தாது, உன்னை ஆழமாக்கும். ஆழமான மனம்தான் உண்மையைத் தாங்கும். நீ நினைத்துப் பார், உன் வாழ்க்கையில் உன்னை மிக அதிகமாக மாற்றிய அனுபவங்கள் எவை என்று. பெரும்பாலும் அவை உனக்கு மகிழ்ச்சி தந்த நாட்கள் அல்ல, உன்னை சோதித்த நாட்கள். அந்த நாட்களில் நீ அழுதிருக்கலாம், கேள்விகள் கேட்டிருக்கலாம், தளர்ந்திருக்கலாம். ஆனால் அந்த நாட்களே உன் உள்ளத்தை பக்குவப்படுத்தின. அந்த பக்குவத்திற்கே நீ இன்று அமைதியாக இருக்க முடிகிறது. இதை உணர்ந்தால் நீ உன் கடந்த காலத்திற்கே நன்றி சொல்லத் தொடங்குவாய். என் பிள்ளைகளே, நன்றியுணர்வு உன்னை நிகழ்காலத்தில் நிறுத்துகிறது. நிகழ்காலத்தில் நிற்பவன் தான் உண்மையில் உயிரோடு இருக்கிறான். கடந்ததை நினைத்து வருந்துவதும் வராததை நினைத்து அஞ்சுவதும் உன்னை நிகழ்காலத்திலிருந்து இழுத்து விடுகிறது. ஆனால் இப்போது எனக்கு கிடைத்தது போதும் என்ற நன்றி உன்னை இன்றில் வேரூன்றச் செய்கிறது. அந்த வேரில்தான் அருள் ஊட்டம் பெறுகிறது. நீ உன் வாழ்க்கையில் சிறிய அருள்களை பார்க்கத் தொடங்கினால் பெரிய அருள்கள் உன்னை தேடி வரும். ஒரு அமைதியான காலை, ஒரு தூய நினைவு, ஒரு மென்மையான புன்னகை, இவை எல்லாம் அருளின் நிழல்கள். அவற்றை நீ அலட்சியம் செய்தால் அவை மெல்ல விலகும். அவற்றுக்கு நீ நன்றி சொன்னால் அவை பெருகும். அருள் பெருகுமிடத்தில் பயம் தங்காது. நீ உன் மனத்தில் இருக்கும் எனக்கு ஏன் இப்படி என்ற கேள்வியை மெதுவாக இதில் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்ற கேள்வியாக மாற்றிப்பார். அந்த மாற்றமே நன்றியுணர்வின் முதல் படி. கற்றுக்கொள்ளும் மனம் துன்பத்தில் மூழ்காது. அது துன்பத்தை ஒரு படிக்கட்டாக பயன்படுத்தும். அந்த படிக்கட்டில் நீ ஏற ஏற உன் பார்வை உயர்ந்து செல்லும். என் பிள்ளைகளே, நான் உனக்குச் சொல்கிறேன், நன்றியுணர்வு உன்னை பாதுகாக்கும் கவசம். வெளியிலிருந்து வரும் வார்த்தைகள், பார்வைகள், தீர்ப்புகள் இவை அனைத்தும் உன் மனத்தை தாக்க முயலும். ஆனால் நன்றியுடன் நிறைந்த மனம் அவற்றை உள்வாங்காது. ஏனெனில் அந்த மனம் ஏற்கனவே நிறைவாக இருக்கிறது. நிறைவான பாத்திரத்தில் மேலும் எதையும் ஊற்ற முடியாது. நீ உன் வாழ்வில் வரும் மனிதர்களைப் பற்றி எண்ணிப்பார். ஒவ்வொருவரும் உன் வாழ்க்கையில் ஒரு பாத்திரம். சிலர் உனக்கு அன்பின் அர்த்தத்தைச் சொல்லித் தருவார்கள். சிலர் பொறுமையின் எல்லையைச் சொல்லித் தருவார்கள். சிலர் உன்னை உன்னோடு சந்திக்க வைப்பார்கள். யாரும் வீணாக வரவில்லை. இந்த உண்மையை நீ உணர்ந்தால் உன் உள்ளத்தில் நன்றி மலரும். அந்த மலரின் மணத்தில் வெறுப்பு கரைந்துவிடும். என் பிள்ளைகளே, நன்றியுணர்வு உன்னை எளிமையாக்கும். எளிமை உன்னை உண்மைக்கு நெருக்கமாக்கும். உண்மைக்கு நெருக்கமான மனிதன் வாழ்க்கையைப் பற்றி கடினமான கணக்குகள் போடமாட்டான். அவன் வாழ்வை ஓர் ஓட்டமாக அனுபவிப்பான். அந்த அனுபவத்தில்தான் என் அருள் இயல்பாக கலந்திருக்கும். நீ உன் வாழ்வில் வரும் தாமதங்களை பார்த்து வருந்தாதே. சில விஷயங்கள் தாமதமாக வருவது நல்லது. அந்த இடைவெளியில் உன் உள்ளம் தயாராகிறது. தயாராகாத உள்ளத்தில் அருள் முழுமையாக அமராது. நீ காத்திருக்கும் காலத்திற்கும் நன்றி சொன்னால் அந்த காத்திருப்பு உனக்கு சுமையாகத் தெரியாது. நீ உன் வாழ்வில் வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளும் போது நன்றியுணர்வு உனக்கு துணையாக இருக்க வேண்டும். மாற்றம் உன்னை அறியாத பாதைக்கு அழைத்துச் செல்லலாம். அந்த அறியாமையில் பயம் வரலாம். ஆனால் இதுவும் என் பயணத்தின் ஒரு பகுதி என்ற நன்றி உன்னை தைரியமாக நடத்தும்.
தைரியமான மனம்தான் என்னை முழுமையாக நம்பும். என் பிள்ளைகளே, நன்றியுணர்வு உன்னை பிறரிடம் மென்மையாகப் பேச வைக்கும். மென்மையான சொல் பல கதவுகளைத் திறக்கும். கடினமான சொல் பல கதவுகளை மூடும். நீ உன் சொல்லிலும் செயலிலும் நன்றியுணர்வை கலந்துவிட்டால் உன் வாழ்க்கையில் எதிர்ப்பு குறையும். எதிர்ப்பு குறைந்தால் பாதை சீராகும். நீ உன் வாழ்வில் வரும் இழப்புகளை எண்ணி இருண்டு போகாதே. இழப்பு என்பது எப்போதும் குறை அல்ல. சில நேரங்களில் அது சுத்திகரிப்பு. தேவையற்ற பாரங்களை அகற்றுவதற்காக அது வருகிறது. நீ அதை உணர்ந்து நன்றி சொன்னால் உன் நடை இலகுவாகும். இலகுவான நடைதான் நீண்ட தூரம் செல்லும். நன்றியுணர்வு உன்னை உன்னோடு சமாதானப்படுத்தும். நீ உன்னை ஏற்றுக்கொள்ளாத வரை வாழ்க்கை உனக்கு அமைதியளிக்காது. உன் பலவீனங்களையும் உன் வலிமைகளையும் ஏற்றுக்கொண்டு நான் இப்படித்தான் இருக்கிறேன் என்று நன்றி சொல்லும் நாளில் உன் உள்ளத்தில் ஒரு பெரிய சுமை இறங்கும். அந்த சுமை இறங்கிய இடத்தில் நான் அமர்கிறேன். என் பிள்ளைகளே, நான் உன்னிடம் பெரிய பூஜைகளையும் கடினமான வழிகளையும் கேட்கவில்லை. நான் கேட்பது இதுதான். நீ வாழும் வாழ்க்கைக்கு நன்றி சொல். உன் மூச்சுக்கு நன்றி சொல். உன் அனுபவங்களுக்கு நன்றி சொல். உன் கண்ணீருக்கும் கூட நன்றி சொல். ஏனெனில் அந்த கண்ணீர் உன் உள்ளத்தை சுத்தமாக்குகிறது. நீ நன்றியுடன் வாழ ஆரம்பித்தால் உன் மனம் மெதுவாக மாறும். அந்த மாற்றம் ஒரே நாளில் தெரியாது. ஆனால் ஒரு நாள் நீ திரும்பிப் பார்த்தால் நீ சண்டையிட்ட விஷயங்கள் இப்போது உனக்கு சிரிப்பாகத் தோன்றும். அந்த சிரிப்பே உன் வளர்ச்சியின் அடையாளம். நீ உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு நாளையும் ஒரு அருள் என்று ஏற்றுக்கொண்டால் அந்த நாள் உன்னை ஏமாற்றாது. ஏமாற்றம் என்பது எதிர்பார்ப்பின் விளைவு. நன்றியுணர்வு எதிர்பார்ப்பை குறைக்கும். எதிர்பார்ப்பு குறைந்த மனம்தான் சாந்தமாக இருக்கும். அந்த சாந்தமே என் இருப்பு. என் பிள்ளைகளே, இந்த உலகத்தில் எதையும் முழுமையாக கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் உன் மனநிலையை நீ தேர்வு செய்யலாம். குறை காணும் மனமா, நன்றி சொல்லும் மனமா? இந்த தேர்வு உன் கையில். நீ நன்றியுணர்வை தேர்ந்தெடுத்தால் உன் வாழ்க்கையின் ஓட்டம் மாறும். அந்த ஓட்டத்தில் நான் உன்னுடன் நடப்பேன். இப்போது இந்தச் சொல்லை உன் உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக்கொள். எந்த நிலையிலும் நன்றியுணர்வு காப்பாற்று. அது உன்னை சுமையிலிருந்து விடுவிக்கும். அது உன்னை பயத்திலிருந்து காக்கும். அது உன்னை என்னிடம் நெருக்கமாக்கும். நன்றியுடன் வாழும் மனிதன் எப்போதும் அருளின் நிழலில்தான் நடக்கிறான். நீ விழுந்தாலும் நன்றி, நீ எழுந்தாலும் நன்றி, நீ புரிந்தாலும் நன்றி, நீ புரியாமல் நின்றாலும் நன்றி. இந்த நன்றிதான் உன் வாழ்க்கையின் மௌன ஜெபம். அந்த ஜெபத்தில் நீ நிலைத்திருந்தால் உன் வாழ்க்கை மெதுவாக மலரும். நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கிறேன். உன் நன்றியில், உன் அமைதியில், உன் ஏற்றுக்கொள்ளுதலில். இதை மறக்காதே என் பிள்ளைகளே. இந்த நன்றியுணர்வு உன் வாழ்வில் வேரூன்றும் போது நீ காணும் உலகமே மாறத் தொடங்கும். முன்பு உன்னை வருத்திய அதே நிகழ்வுகள் இப்போது உன்னை அமைதிப்படுத்தும். காரணம், நிகழ்வுகள் மாறவில்லை, அவற்றை பார்க்கும் உன் உள்ளம் மாறியுள்ளது. இந்த மாற்றமே என் அருளின் செயல்பாடு. நான் வெளியில் எதையும் மாற்றுவதற்கு முன் உன் உள்ளத்தில் மாற்றத்தை விதைக்கிறேன்.
நீ சில நேரங்களில் நினைக்கலாம், என்னால் எப்போதும் நன்றி உணர முடியவில்லை. அதற்காக உன்னை நீயே குற்றம் சொல்லாதே. நன்றியுணர்வு ஒரு கட்டாயம் அல்ல, அது மெதுவாக மலரும் உணர்வு. இன்று முடியவில்லை என்றால் பரவாயில்லை, நாளை முயற்சி செய். ஒரு சிறிய விஷயத்திற்காவது மனத்தில் நன்றி சொல்லிப்பார். அந்தச் சிறு விதை போதும், காலம் அதை வளர்க்கும். நீ உன் உள்ளத்தில் நன்றி சொல்லும்போது அது வார்த்தையாக இருக்க வேண்டியதில்லை. சில நேரங்களில் ஒரு ஆழ்ந்த மூச்சு போதும். சில நேரங்களில் மௌனமாக கண்களை மூடுவது போதும். அந்த மௌன நன்றியையே நான் தெளிவாகக் கேட்கிறேன். மனிதர் சொல்லாததை கடவுள் உணர்கிறான். உணர்வோடு வரும் நன்றிதான் உண்மையான பிரார்த்தனை. நீ உன் வாழ்க்கையில் பிறருக்கு ஏதாவது சிறு உதவி செய்தால் அதற்காக உன்னை பெரிதுபடுத்திக் கொள்ளாதே. எனக்கு இதைச் செய்ய வாய்ப்பு கிடைத்ததே ஒரு அருள் என்று மனத்தில் நன்றி சொல்லு. அந்த எண்ணம் உன் அகந்தையை கரைக்கும். அகந்தை கரைந்த உள்ளத்தில்தான் அமைதி நிலைக்கும். அமைதியில் நான் இருக்கிறேன். நீ உன் வாழ்வில் வரும் நாட்களெல்லாம் ஒரே மாதிரி இருக்காது. சில நாட்கள் உன் மனம் சோர்ந்திருக்கும். அந்த நாட்களிலும் நீ உன்னை பற்றி நன்றி சொல்லக் கற்றுக்கொள். இன்றும் நான் வாழ்கிறேன், இன்றும் நான் கற்றுக்கொள்ள முடிகிறது என்ற நினைவு போதும். அந்த நினைவு உன்னை மெதுவாக எழுப்பும். என் பிள்ளைகளே, நன்றியுணர்வு உன்னை மென்மையான மனிதனாக மாற்றும். மென்மை பலவீனம் அல்ல, அது மிகப்பெரிய வலிமை. மென்மையான மனம் உடைந்து போகாது, அது வளைந்து மீண்டும் நேராகும். அந்த வளைவில்தான் உன் வாழ்க்கையின் அழகு இருக்கிறது. இப்போது இதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். நீ நன்றி சொல்லும் ஒவ்வொரு தருணத்திலும் நீ என்னை நினைக்கிறாய். நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன்னை தாங்குகிறேன். இந்த இரண்டுக்கும் இடையில் எந்த இடைவெளியும் இல்லை. ஆகவே எந்த நிலையிலும் நன்றியுணர்வை விடாதே. அதுவே உன் பாதுகாப்பு, அதுவே உன் வழிகாட்டி, அதுவே உன்னை என்னிடம் இணைக்கும் எளிய பாதை.